கத்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக நாம் ஒரு தோட்டம் நம்மிடத்தில் நல்ல கனியை எதிர்பார்க்கிறார் தேவன் ஆதாமிடம் நல்ல கனி எதிர்பார்த்தார் ஆனால் நல்ல கனி கொடுக்காமல் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை சாப்பிட்டான் பிறகு இஸ்ரேல் ஜனங்களை தெரிந்து கொண்டு அவர்களை தோட்டமாக மாற்றினார் அவர்களிடம் நல்ல கனி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார் வசனம் ஏசாய் ஐந்து ஏழு சேனைகளின் கத்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரேலின் வம்சமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது அதே ஏசாய் ஐந்து ரெண்டிலே அவர் அதை வேலை எடுத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவே ஒரு கோபுரத்தை கட்டி அதன் ஆலையையும் உண்டு பண்ணி அந்த அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார் அதுவோ கசப்பான பழங்களை தந்தது என்றார் இப்படி அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது இஸ்ரேல் ஜனங்களை பிறகு மத்திய புசத்தில் இருபத்தொன்னாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன் முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டத்தில் ஒரு குத்தகையாக ஒரு தோட்டக்காரனே ஒரு எஜமான் வைத்து விட்டு போவார் அப்புறம் கனிக்கால் வரும்போது வேலைக்காரரே அனுப்புவார் அதாவது ஊழியக்காரர்களே அனுப்புவார் அங்கே வரைக்கிற ஒரு ஒரு ஊழியக்காரர்களையும் எறிஞ்சு விரட்டுவது கொலை செய்வது இப்படியாக நிறைய செய்து கொண்டே இருந்தார்கள் பிறகு இன்னொரு நல்ல பெரிய ஊழியரை அனுப்பினார் அங்கேயும் அவனையும் கொண்டுட்டாங்க பிறகு தன்னுடைய குமாரனே அனுப்பினார் ஏன்னா அங்கே குமாரனுக்கு பயப்படுவாங்க என்று சொல்லி ஆனால் அந்த குமாரனை கூட கொலை செய்தார்கள் பிறகு எஜமானாகியே அவர் தோட்டத்தை பார்க்க வரும்போது என்ன நடக்கும் என்று சொல்லுவோம் தோட்டக்காரனை விரட்டிட்டு வேறு ஒரு தோட்ட குத்தகைக்கு வேறு ஒரு ஆளை நேமிப்பார் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது எனக்கு அன்பானவர்களை நம்ம இயேசு கிறிஸ்துவை எத்தனையோ ஊழியக்காரங்கள் தீர்க்கிசைகளை கொண்டார்கள் பிறகு இயேசு கிறிஸ்துவையும் என்ன செய்தார்கள் கொலை செய்தார்கள் இன்றைக்கி ஆண்டவர் என்ன செய்கிறார் ஆதாமிடம் தோட்டத்தை கொடுத்து அதை பண்படுத்தவும் காவல் காக்கவும் வைத்தார் அதை சரியாக செய்யாதனாலே சாத்தான் சர்ப வேஷத்தில் வந்து ஏ வஞ்சித்து அவர் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை சாப்பிட்டு தன் புருஷனுக்கும் கொடுத்தார் அவனும் வாங்கி புஷ்தான் பிறகு இஸ்ரே வேலையரை தெரிந்து கொண்டு அவர்களிடம் நல்ல கனி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார் அவர்களோ கசப்பான கனியை கொடுத்தார்கள் இப்போ நம்மிடம் கனியை எதிர்பார்க்கிறார் நம்மிடம் நல்ல கனி கொடுக்கிறவர்களை பரலோக ராஜ்யத்தில் பிதாவின் முன் நிறுத்துவார் நம்ம நல்ல கனி கொடுக்காத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே எரிகிற நரகத்தில் தள்ளிவிடுவார் முதலில் நீங்கள் இதை சிந்தித்து பாருங்கள் நமக்கு எத்தனையோ உலைக்காரர்களை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார் அவருடைய பணியை செய்ய நாம் அதில் சிறப்பாக செய்து நல்ல கனி கொடுக்கிறோமா ஆண்டவருக்கு பிரியமான கனிகளை நாம் கொடுக்குறோமா செய்கிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும் நாம் அப்படி செய்யவில்லைனா முடிவில் என்னாவும் கனி கொடுக்காத மரெல்லாம் வெட்டுண்டு அக்கனியிலே முடிவிலே போடுவார் சரிங்களா அதனால் எச்சரிக்கையாக இருந்து ஏற்ற காலத்தில் நாம் கனி கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்ன கனி கலாயத்து ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்கிறது போல் அன்பு சந்தோஷம் சமாதானம் நேடி பொறுமை தயவு நற்குணம் விசுவாசம் சாந்தம் இச்சையடக்கம் எப்படி நமக்குள்ளே நம்ம நம்ம உள்ளத்தில் அந்த கனியெல்லாம் நாம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா ஆண்டவருக்கு பிரியமான கனிகளை கொடுக்குறோமா என்பதை யோசித்து பாருங்கள் சரிங்களா யோசித்து அதன்படி நடங்க இல்லாட்டி அன்றைய செய்வார் அக்னியிலே போடுவார் என்பதை கொள்ளுங்கள் அதனுடைய ஆதாரம் யோகான் புஸ்தகத்தில் பதினைஞ்சாம் அதிகாரத்தில் ஒன்றில் இருந்து நீங்கள் ஏழு வரைக்கும் வாசித்து பார்த்தா அதிலே தெரியும் சரிங்களா தேங்க் யூ